அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions G K questions தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி அறுபத்தி எட்டாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம எழுபதையும் பார்க்க போகிறோம், தொண்ணூறையும் பார்க்க போகிறோம், நூறு கொஸ்டினையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணுவோங்க, எப்பவுமே லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வீடியோக்குள்ளே போவோங்க. அப்படி நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய வாக்காளர் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. என்னதுங்க? தேசிய வாக்காளர் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம என்ன பண்ணியிருந்தோம், கொஸ்டினாக வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஸோ டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ ஜனவரி இருபத்தி அஞ்சு தான் என்ன பண்ணுறாங்க, தேசிய வாக்காளர் தினமாக வந்து அனுசரிக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஜனவரி இருபத்தி ஐந்து. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்கள். ஸோ அடுத்த கொஸ்டினை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம உரங்கள் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் இப்போ உரங்கள் பூச்சிக்கொல்லிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ உரங்கள் பூச்சிக்கொல்லிகள் பொறுத்தவரை கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். வேம்பிலிருந்து பெறப்படும் அசாடிராக்டின் ஒரு பாருங்கள், அசாடிராக்டின் அப்படின்ற மருந்து வேம்போட விதையிலிருந்து பெறப்படுகுதுங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். அதையும் குறிப்பிட்டு சொன்னோம்னா வேம்போட விதையிலிருந்து பெறப்படக்கூடிய மருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசாடிராக்டின் அப்படின்ற அந்த மருந்துங்க. அந்த மருந்து ஒரு பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, பூச்சி விரட்டி, எலிக்கொல்லி. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. இதுக்கான ஆன்சர் இது வந்து பூச்சி விரட்டி, சி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போது அசாடிராக்டின் அப்படின்றது வந்து ஒரு பூச்சி விரட்டி. இது எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறதுனா வேம்பு விதையிலிருந்து என்ன பண்ணப்படுகிறது, தயாரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சமீபத்தில் உலக அமைதி உச்சி மாநாடு நடைபெற்ற இடம் எது? என்னதுங்க? சமீபத்தில் உலக அமைதி உச்சி மாநாடு எந்த இடத்துல நடைபெற்றது? இதாங்க உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ என்ன ஆன்சர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. ஓகேங்களா? ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். கேரளாவில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, உலக அமைதி உச்சி மாநாடு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், நடைபெற்றிருக்கோம். ஓகேங்களா? சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சமவெளிகள், பீடபூமிகள், பெருங்கடல்கள் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டோங்க. அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் நம்ம விடாமல் பார்த்துட்டு இருக்கோம். அதில் யாங்சி சமவெளி அப்படின்றது எந்த கண்டத்தில் காணப்படுகிறது? பாருங்கள், யாங்சி சமவெளி அப்படின்ற சமவெளி எந்த கண்டத்தில் காணப்படுகிறது அப்படின்றதான் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசியாங்க. ஸோ ஏதா இதுக்கான ஆன்சர். யாங்சி சமவெளி எங்கே காணப்படுதுன்னா ஆசியா கண்டத்தில் காணப்படக்கூடிய சமவெளி தான் யாங்சி சமவெளி. அதே போல் பீடபூமியில் திபெத் பீடபூமி எங்கே காணப்படுதுன்னா இந்த ஆசியா கண்டத்தில் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க, குப்தாஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ குப்தாஸில் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த சமஸ்கிருதம் அந்த இலக்கண நூல்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தவறானது எது? ஸோ இதில் கொடுக்கப்பட்டதில் தவறானது எதுன்னு பார்க்க போகிறோம். அஷ்டதாயி, அஷ்டதாயி அப்படின்ற நூலை எழுதுனது யாருன்னா பாணினி. ஆமாங்க, கரெக்டு தாங்க, ஏ கரெக்டு தாங்க. அஷ்டதாயி அப்படின்ற நூலை யார் எழுதியிருக்காரு? பாணினி தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, எழுதியிருக்காரு. அடுத்து பாருங்க, மகாபாஷ்யா. எதுங்க மகாபாஷ்யா அப்படின்ற நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பதஞ்சலி. மகாபாஷ்யா அப்படின்ற நூலை எழுதினவர் யாருங்க? பதஞ்சலி. இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து அமரசிம்மரால் தொகுக்கப்பட்ட அமரகோசம் ஒரு மருத்துவ நூலாகும். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா அமரகோசம் அப்படின்ற நூலை தொகுத்தவர் அமரசிம்மர், அது கரெக்டு தாங்க. ஆனால் அந்த அமரகோசம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமஸ்கிருத சொற்களஞ்சியம். என்னதுங்க? சமஸ்கிருத சொற்களஞ்சியம் தான் இந்த அமரகோசம். மருத்துவ நூல் அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? அப்போ அமரசிம்மரால் தொகுக்கப்பட்ட அமரகோசம் ஒரு சமர சாரி சமஸ்கிருத சொற்களஞ்சியம் ஆகும். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, சந்திர கோமியரின் சந்திர வியாகரணம் ஒரு இலக்கண நூலாகும். ஆமாங்க, சந்திர வியாகரணம் அப்படின்ற ஒரு இலக்கண நூலை எழுதினவர் யாருன்னா சந்திர கோமியர் தான். அது வந்து என்னன்னா ஒரு இலக்கண நூல். இது கரெக்டு தாங்க. அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? சி தான் எங்கே தவறாக இருக்குது. அஷ்டதாயி அப்படின்னா பாணினி, மகாபாஷ்யா அப்படின்னா பதஞ்சலி, அமரசிம்மரால் தொகுக்கப்பட்ட அமரகோஷம் வந்து ஒரு சமஸ்கிருத களஞ்சிய நூல், சந்திர கோமியரின் சந்திர வியாகரணம் வந்து ஒரு இலக்கண நூல். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். நம்ம கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரை முதல்லேருந்தே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அதில் முக்கியமான டாப்பிக்காக நம்ம முக்கியமான சட்ட திருத்தங்கள் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படி முக்கியமான சட்ட திருத்தங்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டாவது அட்டவணை. பாருங்கள், எட்டாவது அட்டவணையில் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாவது மொழிகளாக போடா, டோக்ரி, மைதிலி, சந்தாலி ஆகிய மொழிகள் சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஆகிய மொழிகள் சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? எத்தனாவது அட்டவணை? எட்டாவது அட்டவணை. சூப்பர். எட்டாவது அட்டவணையில் என்ன பண்ணியிருப்பாங்க? முதல்ல பதினாலு மொழிகள் இருந்திருக்கும். அப்புறம் பதினைந்தாவது மொழியாக சிந்தி மொழியை சேர்த்திருப்பாங்க. இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அடிப்படையில். ஓகேங்களா? அப்புறம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, அதாவது கொங்கணி, மணிப்புரி, நேபாளி போன்ற மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மூலம் சேர்த்திருப்பாங்க. இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதே பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டான போடா, டோக்ரி, மைதிலி, சந்தாலி இந்த மொழிகள் தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம், நல்லா பார்த்துங்க, தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூன்றின் மூலம் சேர்க்கப்பட்டது. அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மூணு சட்ட திருத்தங்கள். ஒன்று ஃபர்ஸ்ட் எதுங்க? இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, இதில் பதினைந்தாவது மொழியான சிந்தி மொழியை சேர்க்குறாங்க. அடுத்து எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இதில் பதினாறு, பதினேழு, பதினெட்டு மொழிகளான கொங்குனி, மணிப்புரி, நேபாளியை வந்து சேர்க்குறாங்க. அடுத்து தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூன்று, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதின பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ரெண்டாவது மொழிகளான போடா, டோகிரி, மைதிலி, சந்தாலியை சேர்க்குறாங்க. இது மூணுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாமே எந்த அட்டவணையில் இருக்குங்க? எட்டாவது அட்டவணையில் வந்து வைக்கப்பட்டிருக்கு.
ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையிலும் நம்ம இந்த ஊரக வறுமையை பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் முடிச்சிட்டோம். இப்போ இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, இது ஆல்ரெடி எக்ஸாமில் வந்ததுங்க, பொறுத்துக்களே வந்து கேட்டிருக்காங்க. நம்ம அப்படி தான் பார்க்க போகிறோம். பொருந்தா இணை எது? ஸோ வறுமையை ஒழிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அந்த பிரதமர்களாக இருக்கட்டும் அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய முயற்சிகளை வந்து எடுத்திருப்பாங்க. அந்த எடுத்துக்கப்பட்ட அந்த வறுமை ஒழிப்பு திட்டங்கள் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ முத முதல்ல நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல இருபது அம்ச திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சமாக வளர்ச்சியடைஞ்சு வளர்ச்சியடைந்து நைன்டீன் எயிட்டில் என்னவா மாறுதுன்னா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டமாக வந்து அது மாறுதுங்க. என்ஆர்இபி அப்படின்னு சொல்லுவாங்க, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. கரெக்டுங்க. அடுத்து ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் எதுங்க? ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. தவறுங்க. அப்போ இதுதாங்க இங்கே பொருந்தாமல் இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பிங்க. அப்போ சரியான ஆன்சர் என்னப்பா வரும்? ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஜேஆர்ஒய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. ஸோ எயிட்டீன் நைன்டீன் எயிட்டி நைனில் தான் வந்து இதை கொண்டு வராங்க. அதுக்கு முன்னால் ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். ஓகேங்களா? அப்போ நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தான் நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்திருக்கும். ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் தான் நைன்டீன் எயிட்டி நைனில் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ பி தான் எங்கே தவறாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். ஓகேங்களா? நம்ம பார்க்கல என்ஆர்ஜிஎஸ். ஓகேங்களா? எம்ஜி என்ஆர்ஜிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரி வேலை திட்டங்கள் சொல்லுங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எம்ஜி என்ஆர்ஜிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்போ கொண்டு வராங்கடா? இரண்டாயிரத்தி ஆறில் தான் கொண்டு வராங்க. இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதன் யோஜனா. என்னதுங்க? பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா பிஎம் ஏஜிஎஸ்ஒய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி பத்தில் கொண்டு வராங்க. இதுவும் கரெக்டு தாங்க. அப்போ இங்கே பி தான் தவறாக இருந்தது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, தேசிய சாரி ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு திட்டம்னா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம்னா ரெண்டாயிரத்தி ஆறு, பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா ரெண்டாயிரத்தி பத்து. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம். நம்ம சிலபஸ் வைஸாக பார்த்துன்னு வரப்போ ஐஎன்எம் நம்ம வஉசி பற்றி லாஸ்ட் டேல நம்ம பார்த்துருந்தோம். அதில் உங்களுக்கு கேள்வியும் கேட்டிருந்தேன். ஓகேங்களா? என்ன கொஸ்டின் கொடுத்துருந்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வஉசிக்கு தேச துரோகம் கூட்டப்பட்டு என்ன பண்ணுவாங்க, அவருக்கு இரட்டை ஆள் தண்டனை கொடுத்துருவாங்க. நாற்பது ஆண்டுகள் வந்து அவர் சிறையில் இருப்பாருங்க. அந்த சிறை தண்டனை விதித்த அந்த ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டிருந்தோம். அது யாருன்னா ஏஎம் பின்கே. ஓகேங்களா? ஏஎம் பின்கே அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணியிருப்பாரு, அந்த தண்டனை வந்து கொடுத்துருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போது இதுக்கான இப்போ இன்னைக்கு இந்த வீடியோக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. சிதம்பரம் பேச்சை கேட்டால் செத்த பிள்ளையும் உயிர் தழும் என கூறியவர். பாருங்க, சிதம்பரம் பிச்சை சிதம்பரம் வாவு சிதம்பரனோட பேச்சை கேட்டால் என்ன பண்ணுவான், செத்து போன பிள்ளை கூட உயிர் தெழுந்து எழுந்துரும்பா, அந்த அளவுக்கு வீரமாக பேசக்கூடியவர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார்? ஓகேங்களா? நேரம் ஆன்சர் தெரிஞ்சவங்க ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஏஎம் பின்கே. ஓகேங்களா? ஏஎம் பின்கே தாங்க வந்து இப்படி சொல்லியிருப்பார். அப்போ பாருங்க, இந்த இரட்டை ஆள் தண்டனை கொடுத்தவரும் இவர் தான். இவரை பற்றி பெருமையாக சொன்னவரும் இந்த ஏஎம் பின்கே தாங்க.
ஓகேங்களா? சரிங்க. இப்போ இவர் சார்ந்த ஒரு கேள்வி உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நம்ம வஉசி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எதிராக வந்து ஆங்கிலேய அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு வந்து தொடர்ந்துருப்பாங்க நைன்டீன் எயிட்டீனில். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கோவையில் இருக்கக்கூடிய அந்த கண்ணனூர் சிறையில் வந்து செக்கு இழுத்திருப்பார். அதனால நான் வச்சுக்கோங்க, செக்கு இழுத்த சிறை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணனூர் சிறை, அதையும் அப்படியே மைண்டில் போட்டு வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இவருக்கு எதிராக வந்து ஆங்கிலேய அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு தொடர்ந்துருப்பாங்க. அதுக்கு இவருக்கு சாட்சி கூறியவர் யார்? யாருங்க? வஉசிக்கு சாட்சி கூறியவர் யார் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. அதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரை நம்ம பதினெண்டு கீழ்க்கண நூல்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நாலடியார் பார்த்தோம். ஸோ நாலடியாருக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து திரிகடுகம் பார்த்துருந்தோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சிறுபஞ்ச மூலம். இப்பாடலின் ஐந்து கருத்துக்கள் வாழ்வுக்கு வளமை சேர்க்கும். ஆமாங்க, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா அதாவது கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த ஐந்து வேர்கள் வந்து எப்படி வந்து உடலை வலுப்படுத்துமோ அதே போல் இந்த நூலில் இருக்கக்கூடிய ஐந்து மரு ஐந்து கருத்துக்கள் என்ன பண்ணும், வாழ்வுக்கு வளம் சேர்க்கக்கூடியவையாக இருக்கும். ஆனால் அதுக்கு பேர் என்னதுங்க, சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது நூறு வெண்பாக்களை கொண்டது. பாருங்க, கூற்றுகளை கவனி. நூறு வெண்பாக்களை கொண்டதுன்றாங்க, தவறுங்க. ஏங்க? ஏன்னா இது நூற்றி ரெண்டு வெண்பாக்களை கொண்டது. ஸோ திரிகடுகம் தான் வந்து நூறு வெண்பாக்களை கொண்டது. சிறுபஞ்ச மூலம் நூற்றி ரெண்டு வெண்பாக்களை கொண்டதுன்னு வரணும். அப்போ ரெண்டாவது கூற்று இங்கே தவறாக இருக்குது. இதன் ஆசிரியர் காரியாசான். எதனோட ஆசிரியருங்க? சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் காரியாசான். இது கரெக்டுங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்று மூணு சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் சிங்க. யாருன்னா சி கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க இந்த பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் தெளிவாக படித்து வச்சிருக்கீங்க. அப்போ ஐந்து கருத்துக்கள் வாழ்வு களம் சேர்ப்பவை. இது நூற்றி ரெண்டு வெண்பாக்களை கொண்டவை. சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் காரியாசான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைன். ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைகள் அது எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ நம்ம பார்க்க போகிறது பச்சை மலை. ஓகேங்களா? ஸோ பச்சை மலை வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர். ஆமாங்க, கரெக்டுங்க. பச்சை மலை வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் தான் வந்து காணப்படுது. அடுத்து மருதுவாழ் மலை. மருதுவாழ் மலை வந்து கன்னியாகுமரி. ஆமாங்க, இதுவும் கரெக்டுங்க. மகேந்திரகிரி மலை. மகேந்திரகிரி மலை வந்து திருநெல்வேலி. ஆமாங்க, இதுவும் கரெக்டுங்க. அகத்திய மலை நீலகிரி. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா அகத்திய மலை எங்கே காணப்படுதுன்னா திருநெல்வேலியில் தாங்க காணப்படுது. அகத்திய மலை எங்கே காணப்படுது? திருநெல்வேலியில் தான் காணப்படுது. ஓகேங்களா? அப்போ பச்சை மலை பெரம்பலூர், கன்னியாகுமரி மருதுவாழ் மலை, மகேந்திரகிரி மலையும் அகத்திய மலையும் திருநெல்வேலி, நீலகிரியில் காணப்படக்கூடியது நீலகிரி மலை. ஓகேங்களா? ஸோ தொட்டபெட்டான்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போது இங்கே டி தான் தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் டிங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ் நம்ம குழாய் கணக்குகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரேஷியோ ஃபுல்லாகவே அலசி ஆராய்ஞ்சிட்டோம், எல்லா டைப்பும் பார்த்துட்டோம். ரேஷியோவில் எந்த டைப் கேட்டாலும் நம்ம கொஸ்டின் எடுக்கிறப்பல பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போது நம்ம ஏற்கனவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி ரெண்டு குழாய்கள் மட்டும் தான் பார்த்துட்டு வந்தோம். இப்போ மூணு குழாய்கள் வச்சு நம்ம கணக்குகள் பார்த்துட்டு இருக்கோம் ரெண்டு ரெண்டாவது டைப்பில். ஓகேங்களா? மாடல் டூவில் இந்த மூணு கணக்குகள் வந்தாலே நம்ம என்ன பண்ணணும், எல்சிஎம். அது மூணு குழாய்கள் வந்தாலே எல்சிஎம் எடுக்கணும்னு நான் போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது எப்படி இருக்குன்னு எல்லாமே சொல்லிட்டேன். அதனால் நான் ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ணுறேன், கணக்குக்குள்ளே போயிடுறேன் பாருங்க. ஏ குழாய் ஒரு தொட்டியை, ஓகேங்களா? ஸோ கைஸ் த்ரோட் கொஞ்சம் பெயினாக இருக்குது, அதனால் என்னால் கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் இதுவாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏ குழாய் ஒரு தொட்டியை ஆறு மணி நேரத்திலும் பி பி குழாய் அதனை பத்து மணி நேரத்தில் நிரப்பும். ஓகேங்களா? பாருங்கள், ஏன்ற குழாய் ஒரு தொட்டி எத்தனை மணி நேரத்தில் நிரப்புதான், ஆறு மணி நேரத்தில். இன்னொரு குழாய் என்ன பண்ணுதான், பின்ற குழாய் அதை பத்து மணி நேரத்தில் நிரப்புதான். சி என்ற குழாய் அதன் தொட்டியை பதினைந்து மணி நேரத்தில் காலி செய்யும். அப்போ காலி செய்யணும்னா என்ன பண்ணணும், நம்ம மைனஸில் எடுத்துப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். அதனால் இங்கே நான் ஸ்ட்ரெயிட்டாக இதுக்கு போயிடுறேன். ஸோ மூணு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், மீசமாக எடுத்துக்கிறேங்க. ஓகேங்களா? ஆறு பத்து பதினஞ்சு இதுக்கு மீசியமாக எடுக்கலாமா? ஸோ மீசியமாக எடுத்தோம் அப்படின்னா ஸோ ஆறு பத்து ப ப பதினஞ்சு மீசியமாக எடுக்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டுனே போடலாமா? ஸோ ரெண்டில் போடலாம். மூணு ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து, பதினஞ்சு அப்படியே இறக்கலாங்க. அடுத்து நம்ம மூணால் போடலாம். ஓர் மூணு மூணு, அஞ்சு அப்படியே இறக்கலாம். ஐ மூணு பாஞ்சு. ஸோ மறுபடியும் அஞ்சால் போட்டோம் அப்படின்னா எல்லாமே ஒன்று ஒன்றுன்னு வந்துடும். அப்போ ஈர் மூணு அஞ்சு, ஈர் மூணு ஆறு, ஆறு அஞ்சு முப்பதுங்க. ஓகேங்களா? ஆறு அஞ்சு முப்பது. அப்போ இதனோட மீசிமா முப்பது வருது. அப்போ முப்பதுனா நம்ம எப்படி எடுப்போம், கீழே முப்பது வரணும். கீழே எதால் பிறகுனா முப்பது வருதோ அதே மேலே வரபால் தான் முப்பதால் எடுப்போம். நான் இது வந்து இப்போ புதுசாக வரவங்களுக்கு புரியுன்றதால சொல்கிறேன், இல்லை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஆன்சருக்குள்ள கூட நம்ம போயிடலாம். ஓகேங்களா? அப்போ நான் மறுபடியும் எதிர்பார்க்க one by six plus one by ten minus one by ஃபிஃப்டீனுங்க. ஓகேங்களா? கீழே எதால் பெருக்குனா முப்பது வரும், கீழே அஞ்சால் பெருக்குனா முப்பது வரும். அப்போ மேலே எதால் பெருப்போம், அஞ்சால் பெருக்குவோம். அப்போ அஞ்சு ப்ளஸ் கீழே மூணால் பெருக்குனா முப்பது வரும். அப்போ மேலே மூணால் பெருக்கிறோம் மூணு மைனஸ் பாஞ்சுங்க, பாஞ்சு ரெண்டு முப்பது. அப்போ மேலேயே ரெண்டால் பெருக்குவோம். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, அப்போ கீழே முப்பது. அடிமான சமமாக இருந்தாலும் நம்ம ஒன்றா எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அஞ்சு மூணு எட்டு, எட்டு மைனஸ் ரெண்டுங்க. அஞ்சு மூணு எட்டு, எட்டு மைனஸ் ரெண்டு என்ன வரும், எட்டுலேருந்து ரெண்டு போனால் ஆறு வரும். அப்போ ஆறு பை முப்பதுங்க. அப்போ ஓர் ஆறு ஆறு, ஐஆர் முப்பது. அப்போ எத்தனை மணி நேரத்தில் நிரப்போம், ஐந்து மணி நேரத்தில் அந்த தொட்டி வந்து நாவும் நிரம்பும். ஓகேங்களா? ஸோ கைஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீசியமாக எடுக்கிறோம், அதுக்கேற்ற அந்த வேல்யூ வர வச்சு நம்ம இது பண்ணுறோம். நான் புரிஞ்சிருந்தாலும் ரொம்ப பொறுமையாக சொன்னேன். இந்த கணக்கு தெளிவாக இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், மீசியமாக எடுத்த உடனே டக்கு டக்குன்னு இதெல்லாம் போடாமல் நம்ம ஆன்சர் போட்டு போயின்னு வந்துடலாம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம ஒரு ஒரு வீடியோக்கு ஒரு கொஸ்டின் கொடுப்போம். இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கஜுராஹோ நடன விழா. ஓகேங்களா? இப்போ தற்போது கஜுராஹோ அப்படின்ற ஒரு நடன விழா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தில் நடைபெற்றிருக்கும். அந்த கஜுராஹோ நடன விழாவுடன் தொடர்புடைய மாநிலம் எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை நான் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ நாகாலாந்து, மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேஷ், இதான் ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக போகிறதுனால. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.